சிரியாவில் சமீபத்தில் ஏற்பட்ட வன்முறையின் போது பெண்கள், குழந்தைகள் என alawite எனும் மத சிறுபான்மை பிரிவு குடும்பங்களை குறிவைத்து கொலை சம்பவங்கள் அரங்கேறியிருப்பதாக ஐநாவின் மனித உரிமைகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. இது உலக நாடுகளை அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. இந்த வன்முறையால் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் வன்முறை கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக சிரியாவின் இடைக்கால அரசு தெரிவித்துள்ளது. இருந்தாலும் அங்கு பதற்றம் தணியவில்லை என சிரியாவின் மனித உரிமை கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. இந்த வன்முறை தொடங்கியது எப்படி? alawite எனும் மத சிறுபான்மை பிரிவு குறிவைக்கப்பட்டதன் பின்னணி என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சிரியாவில் அசாத்தின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது முதலே அசாத்தின் ஆதரவாளர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே அவ்வப்போது மோதல் நடந்து வருகிறது. அசாத்தின் ஆதரவாளர்கள் பெரும்பாலானோர் alawite எனும் மத சிறுபான்மை பிரிவைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் சிரியாவின் லட்டாக்கியா, டட்டவுஸ், ஹமா மற்றும் ஹோம்ஸ் மாகாணத்தில் அதிகம் வசிக்கின்றனர். ஆயுதமேந்திய அசாத்தின் ஆதரவாளர்கள் சிரியாவில் வளர்வதை தடுக்க கடந்த வாரத்தில் சிரிய பாதுகாப்பு படை நடவடிக்கை எடுக்க தொடங்கியது. இதற்கு பதிலடி கொடுக்க மார்ச் ஆறாம் தேதி அசாத்தின் ஆதரவாளர்கள் சிரிய பாதுகாப்பு படையினர் மீது நடத்திய தாக்குதலில் குறைந்தது பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவே alawite பிரிவினர் குறிவைக்கப்பட தொடங்கினர். சிரியாவின் பாதுகாப்பு படை நடத்திய பதில் தாக்குதல் மோதலாக வெடித்து வன்முறையாக மாறியது. கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு சிரியாவில் நடந்ததிலேயே மிக மோசமான வன்முறையாக இது பார்க்கப்படுகிறது. சிரியாவின் லடாக்கியா, டாட்டோஸ் மாகாணங்களில் கிளர்ச்சியாளர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே உச்சக்கட்ட மோதல் நிகழ்ந்தது. பாதுகாப்பு படையினர் குழுமியிருந்த சோதனைச் சாவடிகள், இராணுவ நிலைகள், ரோந்து வாகனங்களை குறிவைத்து அசாத்தின் ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் தொடர் தாக்குதலை நடத்தினர். பாதுகாப்பு படையினரும் பதில் தாக்குதலில் ஈடுபட்டனர். இரு தரப்பிலும் உயிரிழப்புகள் பதிவானதோடு பொதுமக்களும் பலர் கொல்லப்பட்டனர். பிரிட்டனை தளமாக கொண்டு இயங்கும் சிரியாவின் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் தரவுகளின்படி அசாத்தின் ஆதரவாளர்களால் குறைந்தது முன்னூற்று எண்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு படையினரால் குறைந்தது நானூற்று இருபது பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. பலி எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டலாம் என்றும் மதிப்பிடப்படுகிறது. இந்த வன்முறையில் alawite பிரிவைச் சேர்ந்த பொதுமக்களே அதிக அளவில் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசின் ஆயுதப்படையினர் தெருக்கள் மற்றும் வீடுகளுக்குள் நுழைந்து alawite ஆண்களை சுட்டுக் கொன்றதாகவும் அலாவைட்டுகளின் வீடுகள் சூறையாடப்பட்டு பின்னர் அதற்கு தீ வைக்கப்பட்டு இன அழிப்பு நடவடிக்கைகள் அரங்கேறியதாகவும் மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. இந்த நிலையில் மோதல் முடிவுக்கு வந்துவிட்டதாக அறிவித்துள்ள சிரியாவின் இடைக்கால அதிபர் அல் ஷரா இந்த வன்முறைக்கு காரணமானவர்கள் எந்த தரப்பினராக இருந்தாலும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என தெரிவித்துள்ளார். வன்முறை சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தங்கள் இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கவே வன்முறை சம்பவங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டதாக alawite சமூக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சிலர் பாதுகாப்பு கருதி தங்கள் சொந்த பகுதிகளை விட்டு இடம்பெயர தொடங்கியுள்ளனர். இந்த வன்முறை சம்பவம் சிரியாவின் எதிர்காலம் பற்றிய கவலைகளை அதிகரிக்கச் செய்திருப்பதாக மனித உரிமை அமைப்புகள் குறிப்பிடுகின்றன.